பூமியில் இருந்து பார்க்கக்கூடிய பிரகாசமான கிரகம் எது? வீனஸ். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நிலக்கரி காணப்படுகிறது? ஜார்க்கண்ட். உலகின் மிகப்பெரிய உப்பு ஏரி எந்த நாட்டில் உள்ளது? ரஷ்யா. ஜப்பானின் தலைநகரம் எது? டோக்கியோ. உலகின் மிகப்பெரிய இராணுவத்தை கொண்ட நாடு எது? சீனா. எந்த விலங்குகளுக்கு ஆதார் அட்டையை உருவாக்கலாம்? கோலா. எறும்புக்கு எத்தனை கால்கள் உள்ளன? 6 கால்கள். அரிசி நாடு என்று அழைக்கப்படுவது எது? தாய்லாந்து. முயல் எந்த நாட்டின் தேசிய விலங்கு? நார்வே. இந்தியாவின் தேசிய வாக்கியம் எது? சத்தியமேவ் ஜெயதே. சார்மினார் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? தெலுங்கானா. எந்த மாநிலத்தில் பெண்கள் அதிகம் படித்தவர்கள்? கேரளா. இந்தியாவின் தேசிய நிறம் எது? குங்குமப்பூ நிறம். ஆகஸ்ட் 15 அன்று பிரதமர் எங்கு கொடியேற்றுகிறார்? செங்கோட்டை. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது? ஞானபீட விருது. அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட கண்டம் எது? ஐரோப்பா. உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் எங்குள்ளது? Washington, America. Punjab Kesari என்று அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் லாலா லஜபதி ராய்.